தாய்மார்களே, திருமண தாம்பூல பையை பிடிங்க. உணவுக்கு காணிக்கை கொடுக்குற வாங்கிக்கோங்க. இந்தாங்க, ஒருத்தராக வாங்கிக்க வாங்கிக்க. ஆ, பிடிங்கம்மா, பிடிங்க. இந்தாம்மா, நீங்கள் பிடிங்க. ஆ, நீங்கள் பிடிங்கம்மா. ஆ, நீங்கள் பிடிங்கம்மா. எல்லோரும் மணமக்களை வாழ்த்துங்க. பதினாறு செல்வம் பெற்று நலமாக வாழணும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. சரியா? சரி சரி, ரைட். அடியார்களே, நேற்று இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வேலூரில் விஐடி வேந்தர் ஐயா ஜி விஸ்வநாதன் ஐயா தலைமையில் வேலூர் வள்ளலார் நகர் தெய்வத்திரு புண்ணியக்கோட்டி சாந்தி தம்பதியரின் மகள் ஷாலினிக்கும் ராஜேஷ்குமாருக்கும் மிக சிறப்பாக திருமணம் நடந்தது. இவர்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த ஏழை எளியவர்களுக்கு தாம்பூல பையையும் உணவிற்கு சிறு காணிக்கையும் கொடுக்கின்றார்கள். இவர்களிடம் அடியேன் கொடுத்து மணமக்கள் பதினாறு செல்வங்கள் பெற்று நலமாக வாழவும், விரைவில் மணமக்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைத்து நலமாக வாழவும் இவர்களிடம் பிரார்த்தனை செய்ய சொல்கின்றேன். இவர்களும் மனமகிழ்ச்சியாக பார்த்துக்கின்றார்கள். மணமக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. மணமக்கள் நல்லா இருக்கணும். பதினாறு செல்வங்கள் பெற்று நல்லா இருக்கணும். நன்றி, நன்றி. ஓகே.